சாய் கொடுப்பாங்க, சாய் கொடுப்பாங்க.
அண்ணா போன டைமே நீங்கள் தானே வந்தீங்க, தெரியாதுண்ணா.
இரு, நான் தான் வந்த சாய் கொடுப்பேன், சாய் கொடுப்பா.
அண்ணா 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 அண்ணா
நீங்க சாய் கொடு. வர சொல்ல அவனை, எவன சொல்லு. எதுக்காக அழிச்சிங்க? எதுக்காக அழிச்சிங்க?
இல்லைண்ணா, நான் ஒரு டிரைவர் தான் நான்.
யார் எதுக்காக அழிச்சிங்க?
அண்ணா
யாரு கேட்டு அழிச்சிங்க? எதுக்காக அழிச்சிங்க?
அண்ணா அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா.
எனக்கு சொல்லு, எதுக்காக அழிச்சிங்க சொல்லுங்க, எனக்கு பதில் சொல்லுங்க.
அண்ணா நான் அழிக்கண்ணா, எனக்கு சொன்ன வேலையை நான் செய்கிறேன்.
அப்புறம் அழிக்காத எவன் சொன்னான் உனக்கு?
அண்ணா இந்த மாதிரி சொன்ன போன டைம் நீங்கள் தானே வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
எவன் சொன்னா உனக்கு? இரு, எதுக்கு அழிச்சிங்கன்னு கேக்குறேன். எதுக்கு அழிச்சிங்க?
எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணி தான் அப்படி தானே பண்ணிட்டு வராங்க.
எலெக்ஷன் தேதி அறிவிச்சிருக்கா? தேதி அறிவிச்சிருக்கா? எலெக்ஷன் தேதி அறிவிச்சிருக்கா? எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல?
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
இன்ஃபார்ம் பண்ணுமா பண்ணக்கூடாதா? இருக்குதுல்ல இங்க எல்லாம் பூரா. அதை அழிக்காத எப்படி இதை அழிச்சிங்க?
சரி
ஒழுங்கு மரியாதை அவனை கூப்பிடுங்க. உன் அதிகாரி எவனா அவனை கூப்பிடுங்க. திருப்பி படம் வரையணும். எலெக்ஷன் தேதி வந்த பிறகு நான் அழிக்கிறேன். நான் செய்கிறேன் அந்த வேலையை.
சரிங்க.
ஒழுங்கா படத்தை வர சொல்லுங்க சீக்கிரம். வர சொல்ல, உன் ஓனர் இங்க வர சொல்லு. எவன் அதிகாரி வர சொல்லு, அவனை அங்க வர சொல்ல. ஒழுங்கா படத்தை அழிங்க. அது யாரு கழுவு சொல்லுங்க முதல்ல. யாரு கேட்டு அழிச்சிங்க அதை? வேலை காட்டுறீங்களா? யாரு கேட்டு அழிச்சிங்க? அங்கெல்லாம் இருக்க பூரா அழிக்க வேண்டியதானே? எல்லாம் அழிக்க வேண்டியதானே? தேதி அறிக்கையில யாரு கேட்டு அழிச்சிங்க? கேட்கணுமா இல்லையா? எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
தெரியுதுங்கண்ணா.
அப்புறம் எப்படி நீங்க வந்து அழிச்சிங்க?
ஃபோன் பண்ணிருப்பாங்கண்ணா. என்னண்ணா அண்ணா வேலைக்கு இன்ஃபார்ம் பண்ணோம் நைட்டு இல்லைண்ணா.
இன்ஃபார்ம் பண்ணுமா பண்ணக்கூடாதா? இன்ஃபார்ம் பண்ணுமா பண்ணக்கூடாதா என்கிட்ட? அப்புறம்
அண்ணா அப்படி இருந்தால் நானே கூப்பிட்டு சொல்லிட்டு போனேன். எல்லாம் தேதி தான் நிற்கிறாங்க சொல்லிட்டாங்க.
கூட்டு சொல்லுமா இல்லையா? நான் செஞ்சிருப்பேன் அந்த வேலையா?
கண்டிப்பாண்ணா.
நீங்க இப்ப ஒயிட் ஹவுஸ் பண்ணீங்க, கூப்பிடுங்க. எனக்கு வந்து இப்ப இன்னைக்கே வரேன்னு ஒரு மணி நேரத்துல வந்து அவனுக்கு இல்லைன்னா விடவே மாட்டேன். வண்டி நவரே நவராது. நீங்க யார் வந்து கூப்பிடுவாங்க? தெரிஞ்சு எப்படி நீங்க வந்து அழிச்சிங்க? யாரை கேட்டு அழிச்சிங்க? இதை யாரை கேட்டு அழிச்சிங்க? எதுக்காக அழிச்சிங்க?
அண்ணா கொஞ்சம்
தேதியே நான் அறிவிக்கல. நான் வண்டி எனக்கு குறுக்க இருக்கோம். நான் புரியுதா? எனக்கு சொல்லணும்ல, பேசணும், ஆபீஸ்க்கு பேசணும், என்கிட்ட பேசணும்.
இல்லை, போன எலெக்ஷன் போகிறீங்களா? நம்ம போன எலெக்ஷன் நிப்பாட்டி நம்ம.
ஆமா, நான் நிப்பாட்டினா எனக்கு தெரியும்.
ஆ.
நான் வந்து தேதி அறிவிக்கல.
அண்ணா
நீங்க எப்படி அழிச்சிங்க? நீங்க யாரு கேட்டு அழிச்சிங்க?
ஏதோ ரெண்டு படத்தை அழிச்சிட்டாங்க, அதனால
நீங்க சொல்லுமா இல்லையா என்கிட்ட? வர சொல்லு. யாரு உன் ஓனர் வர சொல்லு.
ஹைவே.
எவன் இந்த இதுக்கு யாரு எவன் சொன்னா அவனை வர சொல்லு.
ம்
விட மாட்டேன். வண்டி நவரே நவராது. நான் குறுக்க போடுற சாமி வர சொல்லு.
ஆ
எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுறேன், எவ்வளவு செலவு பண்ணி எழுதிருக்கேன் நானு. வர சொல்ல, ஆபீஸ் உடனே வந்து எழுத சொல்ல முதல்ல. ஒரு மனசாட்சியே கிடையாது உங்களுக்கு.
சொல்லுப்பா. உளுந்தூர்பேட்டை. இல்லை இல்லை, புஷ்பகிட்ட இருக்கேன். எதுக்கு? என்ன செய்தி? சரி சரி, போட்டு வரேன்.
உடனே அந்த படத்தை
கூப்பிட்றாரு, போகிறேன்டா.
நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நானு தேதி அறிவிச்சா நான் பண்ணிக்கிறேன். நான் வந்து மூடிட்டு நான் வெளியே நான் இருக்கிறேன். உங்களை யாரும் அதிகாரி அறிவிச்சு சொன்னது? உங்களை ஒயிட் ஹவுஸ் யார் பண்ண சொன்னது உங்களுக்கு? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
போய் தொலைச்சு சொல்லுப்பா. யார் அடிச்சது யாரு? தொலைச்சு சொன்னா வண்டியை குறுக்க நிறுத்துவேன் நான். மறியல் பண்றா பெரிய பிரச்சனை உண்டாக்கணும் நான். ஒழுங்கா தொலைச்சு சொல்லு. கேட்கவே இல்லை. ஆ? வர சொல்லு, உன் ஓனர் என்னை வந்து பார்க்க சொல்லு. தேதியே அறிவிச்சுன்னா அவ்வளவு உங்களுக்கு தலைவரை படத்தை கண்டா உங்களுக்கு அவ்வளவு இதா? ஆ?